ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர்
எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
ஆமாம்,
அப்போ நாலாயிரத்தி எண்ணூறு கிலோகிராம் என்பது, அந்த பொன் என்பது எத்தனை தாலந்து? நூற்றி இருபது தாலந்து அளவுக்கான
நூற்றி இருபது தாளந்து எபிரேய பாடம்
எபிரேய பாடத்தில் இது வந்து நாலாயிரத்தி எண்ணூறு கிலோ பொன் என்று வராது. தமிழில் அப்படி மொழிபெயர்த்திருக்கிறார்கள்.
நாம்
ஆனால் நூற்றி இருபது தாலந்து என்று தான் எபிரேய மொழியில் பாடம் இருக்கிறது.
எழுதியிருக்கு.
இப்போ நூற்றி இருபது தாலந்து என்பது எவ்வளவு கிராம், எவ்வளவு கிலோகிராம்? நாலாயிரத்தி எண்ணூறு கிலோகிராம். இது வந்து ரொம்ப சின்ன பகுதி, சின்ன தொகை அல்ல.
நாலாயிரத்தி எட்நூறு கிலோகிராம்.
நாலாயிரத்தி எண்ணூறு கிலோகிராம் பொன் என்பது அளவிட முடியாது, விலைமதிப்பற்றது. இவ்வளவு கொடுத்தவனுக்கு இவன் பொட்ட நிலத்தை கொடுக்கிறான். இதில் நீங்கள் ரெண்டு குறிப்பேடு எட்டு ரெண்டு ரெண்டு குறிப்பேடு எட்டு இரண்டு வாசியுங்கள், என்ன நடக்கிறது அப்படிங்கிறது.
ரெண்டு குறிப்பேடு
அதாவது இந்த பொட்டல் நிலம் கடைசியில் அதனுடைய நிலை என்ன ஆனது. ரெண்டு குறிப்பேடு எட்டு இரண்டு எட்டு இரண்டு.
எட்டு இரண்டு.
அதன் பின் ஈராம் தம
அதன் பின் ஈராம் தமக்கு அளித்திருந்த நகர்களை சாலமோன் புதுப்பித்து அங்கே இஸ்ரேல் மக்களை குடியமர்த்தினான்.
அப்படின்னா என்ன பொருள்? இவன் தன்னுடைய எதிர்ப்பை மட்டும் தெரிவிக்கவில்லை, இவனுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை அவன் திருப்பி கொடுத்து விட்டான். நீ எனக்கு பொட்டல் நிலத்தையாக கொடுக்குற, உன் நிலமும் வேணாம், உன்னுடைய உறவு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அப்படி நடந்திருக்கலாம்.
உன்னோட
ஒரு சூழலை சொல்கிறோம். ஏன்னால் நிலம் வந்து யாருக்கு திரும்பி வந்துருச்சு?
உண்மைதான். திரும்பியும் சாலமோனுக்கு வந்துடுச்சு.
சாலமோனுக்கு வந்துருச்சு. ஈராம் சாலமோனுக்கு இந்த நிலங்களை திருப்பி கொடுத்து விட்டான். இதில் ரெண்டு வாய்ப்புகள் இருக்கிறது.
ரெண்டு குறிப்பேடு எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசன பிரகாரம் நிலங்கள் திரும்ப கொடுக்கப்பட்டு விட்டது. ஏன் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும்? ரெண்டு காரணங்கள். ஒன்று, இது பொட்டல் நிலமாக ஆயிட்டா நீ வந்து எனக்கு பொட்டல் நிலத்தை கொடுத்தா நல்ல நிலத்தை கொடுக்கல, நான் என்னுடைய நிலத்தை நான் திரும்ப உனக்கு கொடுத்துறேன் என்பது.
பொட்டல் நிலம்,
அல்லது சாலமோன் இந்த நிலங்களை எல்லாம் இருபது ஊர்களையும் ஈடாக கொடுத்திருக்கலாம். ஈராம் கொடுத்த அந்த பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஈடாக கொடுத்திருக்கலாம்.
மரங்களுக்கு பொருளுக்கு
ஒருவேளை சாலமோன் இந்த ஆலயம் கோவில் கட்டிய சில ஆண்டுகளுக்கு பிறகு அவன் செலவுகளை எல்லாம் திரும்ப கொடுத்திருக்கலாம், அவன் கொடுத்த பொருட்களை எல்லாம் திரும்ப கொடுத்திருக்கலாம், சாலமோனுக்கு இவையெல்லாம் கடனாக கொடுத்திருக்கலாம்.
அதுக்கான செலவினங்களை
மீண்டும் அவன் திருப்பி கொடுத்து விடுகிறான். பொன்னையும் பொருளையும் திரும்பி கொடுத்த பிறகு அந்த இடங்களும் சாலமோனுக்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும்.
நிலம் திரும்பி கொடுக்கப்பட்டு
எனவே இந்த ரெண்டு வாய்ப்புகளுக்கு இடம் இருக்கிறது. ஒன்று, நீ என்னை ஏமாற்றி விட்டாய், நான் இவ்வளவு உனக்கு உதவி செய்திருக்கிறேன், நீ வந்து பொட்டல் நிலத்தை கொடுத்து விட்டாய் என்று வருத்தத்தில் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது.
அது உறுதி. அந்த
கொடுக்கப்பட்டு விட்டது நிலம், தெளிவாக தெரியுது. ஒன்று ரெண்டு குறிப்பேடு எட்டு ரெண்டில் தெளிவாக கீரா ஈராம் வந்து நிலத்தை திருப்பி கொடுத்து விட்டான். ஆனால் ஏன் கொடுத்திருக்க வேண்டும் என்பதில் ரெண்டு பதில்கள் இருக்கிறது. அதைத்தான் சுட்டி காட்டியிருக்கிறேன். அது எது உண்மை என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஈராமுடைய அந்த கேள்வி, இது பொட்டல் நிலம் என்கிற குறிப்பு எதை சுட்டி காட்டுகிறது என்றால், இவன் வருத்தத்தில் இதை திருப்பி கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் உள்ளது என்பதை சுட்டி காட்டுகிறது. ஈடாக கொடுத்துவிட்டு பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்த பிறகு அல்லது பொருளை திருப்பி கொடுத்த பிறகு ஈராம் இந்த இடங்கள்லாம் கொடுத்தான் என்பதை விட, ஈராமுக்கு இந்த இடங்கள்லாம் பிடிக்கல, அதை வைத்திருந்து இவனுக்கு பயனும் இல்லை, எனவே மீண்டும் திருப்ப கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது.
ஒரு பயனும் இல்லை.
அப்படி என்றால் சாலமோன் ஈராமுடன் செய்த உடன்படிக்கை என்கிற அந்த தலைப்புக்கே பொருள் இல்லாமல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நான் இதற்கு வேறு தலைப்பு கொடுத்தேன். சாலமோன் ஈராமுடனான உறவு என்கிற தலைப்பை கொடுத்தேன். அந்த உறவு நல்லுறவாகவும் இருந்திருக்கலாம், அதிலே கசப்புணர்வுகள் இருக்கவும் வாய்ப்பு இருந்திருக்கிறது. இந்த ரெண்டுக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
கண்டிப்பாக தந்தையே.
அந்த அடிப்படையில் தான் இந்த பகுதியை நாம் பார்க்க வேண்டும். பத்து முதல் பதினான்கு. இப்போ அடுத்த பகுதிக்கு போவோம். சாலமோனின் ஏனைய கட்டுமான பணிகள்,
நான்காவது பகுதியாக
பதினைந்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஐந்தாம் வசனம் வரை ஏறக்குறைய பதினோரு வசனங்களை உள்ளடக்கியதாக இந்த பகுதி இருக்கிறது. சாலமோன் இன்னும் அரிய பெரிய செயல்களை செய்தான். இதற்கும் ஒத்தமை பகுதிகள் குறிப்பேட்டில் இருக்கிறது. ரெண்டு குறிப்பேடு எட்டாம் அதிகாரம் மூன்று முதல் பதினெட்டு. இப்போ பதினைந்தாம் வசனத்தை வாசிங்கள். இது வந்து இந்த அதிகாரத்தில் நான்காவது பகுதி. முதல் பகுதி சாலமோனுடைய பற்றிய நேர்மறை அறிவுரை. யாவே வந்து நேர்மறையாக அவருக்கு சாலமோனுக்கு தோன்றி அறிவுரை சொல்வது.
கடவுள்
ரெண்டாவது எதிர்மறை, அதாவது எதிர்ப்பு அல்லது தண்டித்தல் அல்லது கண்டித்தல், அந்த ஒரு யாவே வந்து சாலமோனுக்கு வந்து அறிவுரை கூறுதல் அல்லது அவரை அவரை வந்து
எதிர்மறையான இதெல்லாம் செய்யக்கூடாது.
கண்டித்தல், கண்டிக்கின்ற ஒரு பாணி. மூன்றாவது சாலமோனுக்கும் ஈராமுக்குமான உறவு நிலை.
உறவு.
நான்காவது சாலமோனுடைய ஏனைய அரிய செயல்கள். இப்போ பதினைந்தாம் வசனம் வாசியுங்கள்.
அரசர் சாலமோன் கட்டாய வேலை திட்டத்தின் மூலம் ஆண்டவரின் இல்லம், தம் மாளிகை, கீழே தாங்கு தளம், எருசலேமின் மதில், ஆசோர், மக்கீத்தா, கேசேர் ஆகியவற்றை கட்டினார்.
தளம், எருசலேமின் மதில், ஆஷோர், மக்கீதா, கேசேர் ஆகியவற்றை கட்டினான். அதாவது வேறு என்னென்ன அவன் பணியாற்றினான் அல்லது திட்டமிட்டான் என்பது. இப்போ இன்னொரு முக்கியமான வேலை கட்டாய வேலை திட்டம். நான் ஏற்கனவே சாலமோனை பற்றி கூறுகின்ற போது சாலமோனுடைய ஆட்சியிலே ஏன் ஒரு பிழை ஏற்பட்டது அல்லது அவனை பற்றிய ஒரு தவறான எண்ணம் தோன்றியது என்பதற்கு ஒரு சில காரணங்களை சொன்னேன். முதலாவது, தாவீதுக்கும் சாலமோனுக்கும் இடையே இருந்த அந்த வேறுபாடு. தாவீது தன்னுடைய எதிரிகளை அரவணைத்து சென்றான்.
தாவீது எதிரிகளை
ஆனால் சாலமோன் எதிரிகளை அரவணைக்கவில்லை, அவர்களை கழித்து கட்டினான். ஒரு காலம் எதிரிகளை உடன் இருக்க வைத்தவன் அல்ல. இது முக்கியமானது. ரெண்டாவது, சாலமோன் குலத்து தலைவர்களை எல்லாம் பதவி நீக்கம் செய்துவிட்டு அந்த குலத்து தலைவர்களுக்கு பதிலாக தன்னுடைய குலத்தைச் சேர்ந்தவர்களையே ஆளுநராக நியமித்தான்.
தன்னுடைய உறவினர்
இது ரெண்டாவது காரணம். இப்போ மூன்றாவது காரணம், மிக முக்கியமான காரணம், கட்டாய வேலை திட்டம், த ஃபோர்ஸ்டு லேபர். இது வந்து ஏனைய அரசர்கள் இதை செய்யலை. சாலமோன் இந்த திட்டத்தை கையில் எடுக்கிறான். அதை வைத்து கொண்டுதான் ஆண்டவருடைய இல்லம், தம் மாளிகை, கீழே தாங்குதளம், இந்த கிழக்கு பக்கத்தில் இருக்கிற தாங்குதளம், இந்த டிஃபென்ஸ் ஏரியா, பாதுகாப்பு தளம், தன்னுடைய அரண்மனைக்கும் அல்லது தன்னுடைய பகுதிக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்பதற்காக அரண்மனை பகுதியிலேயே ஒரு ப்ரொடெக்டட் ஏரியா, பாதுகாப்பு தளத்தை உருவாக்கிறான்.
தாங்கு தளம்,
வழக்கமாக நம்முடைய நாடுகள் எல்லாம் பதுங்கு இந்த குழிகள் அமைத்து கொள்வார்கள். ஏறக்குறைய அரண்மனையை சுற்றி முழுவதுமாக பள்ளங்களை தோண்டி வைத்து விடுவார்கள். அதில் வந்து தண்ணீர் மட்டும் தண்ணீர் விட்டு விடுவது மட்டுமல்ல, தண்ணீருக்குள்ளே
பதுங்கி முதலைகள்,
முதலைகள் அல்லது மிக கொடிய மா கொடிய பாம்புகள், விஷப்பாம்புகள் இவற்றையெல்லாம் அங்கே விட்டு விடுவார்கள்.
பாம்புகள்,
அப்போ எதிரிகள் உள்ளே நுழைய விடாதபடி இருப்பதற்காக இதெல்லாம் பாதுகாப்பு குழிகள் சுற்றி. இது இது பாதுகாப்பு அரண் போல இருக்கும்.
அரண்மனையை சுற்றி அல்லது அரண்மனை இருக்கிற அந்த மலையை சுற்றி அல்லது கோட்டையை சுற்றி இவையெல்லாம் பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட பாதுகாப்பு வளையங்கள். எனவே இதே போல சாலமோனும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அரண்மனையை சுற்றி சில பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்க வேண்டும்.
கீழ்த்தாங்கு தளம்.
அதைத்தான் கீழே தாங்குதளம். கீழே என்றால் கிழக்கு. அந்த கிழக்கு பகுதியில் தான் அவனுக்கு வந்து பாதுகாப்பு அதிகம் தேவைப்படுகிறது. என்றால் கிழக்கு பகுதியில் தான் கெதரோன் பள்ளத்தாக்கு இருக்கிறது,
பள்ளத்தாக்கு இருக்கிறது,
ஒலிவ மலை இருக்கிறது. இந்த ஒலிவ மலை வழியாக எதிரிகள் கெதரோன் பள்ளத்தாக்கு வந்து அரண்மனைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப
அது எளிது.
எளிது, அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த அதன் அடிப்படையில் தான் இந்த கிழக்கு பகுதியை அவன் ரொம்ப பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள விரும்புகிறான். எந்த எதிரியும் வர இயலாத வண்ணம் அதை பாதுகாப்பு வளையமாக மாற்றிவிடுகிறான்.
மாற்றியிருக்கின்றான்.
அதான் கீழே
தாங்கு தளம் என்பது
தாங்குதளம், அதை ஏற்படுத்துகிறான். எருசலேமில் மதிலை கட்டுகிறான். அவன் வாழ்ந்த அந்த அரண்மனையை சுற்றி மதிலை கட்டுகிறான். இது முக்கியமானது. என்றால் சாலமோன் எப்படி தாவீது சீயோன் நகரிலே மதில் கட்டினானோ தன்னுடைய அரண்மனையை சுற்றி, அதே போல் இவன் வந்து முறையா மோரியா அந்த மலைப்பகுதியிலேயே உயரமாக இருக்கிற பகுதியை சுற்றி சுற்றுச்சுவரை எழுப்புகிறான், மதில் சுவர்.
மலைப்பகு
எனவே மாளிகை, ஆண்டவருடைய இல்லம், கீழே தாங்குதளம், எருசலேமின் மதில், இதெல்லாம் எருசலேமிலே அவன் அமைப்பது. அதற்கடுத்து அவன் ஆஷோர், ஆஷேர் என்றும் சொல்லலாம், ஆஷோர், ஆங்கிலத்தை ஹாஷோர் என்று சொல்லுவார்கள். எனவே ஆஷோர் என்பது ஒரு நகர், மகிதா என்பதும் இன்னொரு நகர், கேசேர் என்பதும் இன்னொரு நகர்.
ஆ மூன்று நகர்களை அம
மூன்று நகர்களை அவன் கட்டுகிறான். இந்த மூன்று நகர்கள் என்பது மிக முக்கியமானது. இதை மேலோட்டமாக நகர்களுடைய பெயர்களை மட்டும் பார்க்கின்ற போது நமக்கு அது அவ்வளவு பெரிதாக தெரியவில்லை. இப்போ உதாரணமாக ஹாசோர் என்பது வடக்கு எல்லை, கலிலேயா கடலுக்கு மூணு கிலோமீட்டர் மூணு மைல் தூரத்தில் இருக்கிறது.
உண்மைதான்.
கஃபர்னவிலிருந்து மூணு மைல், மிகப்பெரிய நேரம் அந்த காலத்தில். ஹாசோர் என்பது வடக்கே இருக்கிற அரண் நகர். யோசுவா வந்து கானானியர்களுடைய பகுதியெல்லாம் பிடித்த போது பதினொன்றாம் அதிகாரம், யோசுவா புத்தகம் பதினொன்றாம் அதிகாரம் சொல்கிறது, அவன் பிடித்த முக்கியமான வடக்கு நகர் வந்து ஹாசோர்.
மலை மேலே இருக்கிற ஒரு கோட்டை நகர்.
நகர்,
எப்போதுமே அந்த மலை மேல் ஒரு கோட்டை அமைப்பார்கள், அதுதான் அரண். அந்த வடக்கு பக்கத்திலிருந்து எதிரி யார் யார் வருவார் என்பதை கணிப்பதற்கான அந்த பாதுகாப்பு கோபுரம் அங்கே இருக்கும். எப்படியும் ஒரு நூற்றுக்கணக்கான போர் வீரர்கள் அந்த கோட்டையிலே தங்கியிருப்பார்கள். ஹாசோர் ஹாசோர் என்பது வடக்கு பகுதியிலே இஸ்ராயல் நாட்டுக்கு பாதுகாப்பு அரண் போல இருப்பது.
ஆஷோ ஆஷோர்
சாலமோன் இதை மிக கணிப்போடு செய்திருக்கிறான். தாவீதுக்கு இத்தகைய கணிப்புகள் எல்லாம் இல்லை. அவன் போரிட்டு கொண்டே இருந்தான். அவன் எதிரி எந்த பக்கத்தில் வந்தாலும் அவனை துவசம் செய்து விடுவான். அவனுக்கு வந்து இங்கே இருந்தால் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எந்த இடத்தில் எதிரிகள் வந்தாலும் விரட்டி அடிக்கக்கூடிய வலிமை. ஆனால் இவன் திட்டமிட்டு செய்கிறான். வடக்கே பாதுகாப்பு நகரை உருவாக்குகிறான் ஹாசோர்.
ஆஷ் ஆஷோர்,
அதற்கடுத்து இரண்டாவது நகர் மெகிடோ.
மெகிதோ.
இந்த மெகிடோ என்பது அதான் மத்திய பகுதியில் இருக்கிறது. அவனுடைய நாட்டிலே மத்திய பகுதியில் இருக்கிறது மெகிடோ. ஆனால் மத்திய என்றாலும் ஏறக்குறைய தென்மேற்கே இருக்கிற ஒரு பகுதி. வட தென்மேற்கு என்று சொல்லலாம் அல்லது வடமேற்கு. ஒட்டுமொத்தமாக நாட்டை பார்க்கிற போது மத்திய பகுதி என்று சொல்லலாம். என்றால் அந்த மகிடாவுக்கு மேலேயே கலிலேயா பகுதிகளெல்லாம் இருக்கிறது. வடக்கு கலிலேயா இருக்கிறது, லெபனான் பகுதிகள் இருக்கிறது, லெபனான் மலைகள் இருக்கிறது. அதனால் அதற்கு கீழே இருக்கிற மகிடோ. மகிடோ என்பது ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக் சிட்டி. சாலமோன் கட்டியது. அதை மத்திய நகர் என்று கூட சொல்லலாம், மைய நகர். இந்த நகரும் ஒரு பாதுகாப்பு நகர், வடக்கு பக்கத்தில் இருக்கிறது. இந்த மகிடோ என்பது நமக்கு ரொம்ப அறிமுகமான ஒரு ஊர். நீங்கள் பதினாறு பதினாறு திருவழிப்பாட்டு நூலை வாசியுங்கள். பதினாறு பதினாறு திருவழிப்பாட்டு நூல்.
எபிரேய மொழியில்
ம் ஹர்மகிடோன்.
ஹர்மகிதோன் என்ற இடத்தில் அந்த ஆவிகள் அரசர்களை ஒன்று கூட்டின.
ம்
ஏழாம் வானதூதர் தம் கிண்ணத்தில் இருந்ததை வான்வெளியில் ஊற்றினார். அப்பொழுது கோவிலின் அரியணையிலிருந்து முடிந்து போயிற்று என்ற பெரும் குரல் ஒன்று ஒலித்தது.
ஆக இந்த பதினாறு பதினாறில் திருவழிப்பாட்டு நூலில் இறுதியாக நடக்கப் போகிற போர், நன்மைக்கும் தீமைக்கும் இடையே, யாவேக்கும் அலகைக்கும் அல்லது எதிரிக்கும் இடையே நடக்கப் போகிற போர் நடக்கின்ற இடம் வந்து ஹார் மகிடோன். இந்த ஹார் என்றால் மலை என்று பொருள். மகிடோ மகிடோ என்றால் நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய அந்த நகர்.
மகிதோன்
இந்த ஹார்மகிடோன் என்பது
எருசலேமுடைய மைய
எருசலேம் அல்ல, இந்த இஸ்ராயேல் நாட்டினுடைய மையப்பகுதியில் இருக்கிற மகிடோ என்ற ஊரில், அதான் நகர், அரண் நகர், மையத்தில் இருக்கிற நகர், அந்த நாட்டுக்கே மையத்தில் இருக்கிற நகர், அங்குதான் இறுதி போரானது நடக்கப் போகிறது என்று திருவெளிப்பாடு கூறுகிறது.
ஆ
ஹார் மகிடோன் என்றால் மகிடோன் என்கிற மலை, அதான் ஹார் மகிடோன். எபிரேயத்தில் ஹார் என்றால் மலை, மகிடோ என்கிறது ஊர்.
மலை.
அப்படின்னா சாலமோன் காலத்திலேயே இதை வந்து ஒரு மையமான நகராக அவன் நினைத்தான். அந்த நகரில்தான் போர் வீரர்கள் தங்கியிருப்பார்கள். எல்லா திசைகளிலிருந்தும் எதிரிகள் வருகிறார்களா? அதுவும் இந்த நகர் எங்கே இருக்குன்னா ஜெஸ்ரியேல் பள்ளத்தாக்கில் இருக்குது. ஜெஸ்ரியேல் பள்ளத்தாக்கு எந்த பகுதியில் இருக்குன்னா இருக்கிறது என்றால் வியா மாரிஸ் என்று அழைக்கப்படுகிற கடல் வழிச்சாலை செல்லுகின்ற பகுதியில் இருக்கிறது. இந்த கடல் வழிச்சாலை அலெக்சாந்திரியாவிலிருந்து தெற்கே எகிப்து நாட்டில் அலெக்சாந்திரியாவிலிருந்து ஆரம்பித்து மத்திய தரைக்கடல் வழியாக அப்படியே காசா, அதே போல் செசாரியா எல்லாம் வந்துட்டு அப்படியே செசாரியாவை தாண்டிய உடனேயே உள்நோக்கி வரும். அந்த செஃபலா கடற்கரை பகுதி, சமவெளி பகுதி வழியாக வந்து கார்மைல் மலைக்கும் சமாரியா மலைக்கும் இடையே ஒரு பாஸ் மாதிரி இருக்கும், கணவாய் போல இருக்கும். என்றால் ரெண்டு பக்கமும் மலைகள்.
மலைகள்.
அந்த பள்ளத்தாக்கு, ஜெஸ்ரியேல் பள்ளத்தாக்கு ஒரு கணவாய் போல இருக்கும். சமவெளி பகுதி. இந்த சமவெளி பகுதி கடற்கரையிலிருந்து ஆரம்பிக்கும். அப்போ வழியில் அந்த வழியாக செல்லுகிறவர்கள் மலை மேலே ஏறாமல் சமவெளியிலேயே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
போவதற்கு
இப்போ ஒட்டக பாதை அது. அலெக்சாந்திரியாவிலிருந்து வருகிற பாதை சமாரியா வந்து சமாரியாவிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்நோக்கி செல்லும். அந்த ஜெசியல் சமவெளி வழியாக உள்ளே இறங்கும். அது கார்மேல் மலை மத்திய தரைக்கடலை ஒட்டி இருக்கிறது. சமாரியா மலை கலிலேயாவுக்கு எல்லை போல இருக்கிறது. இதுக்கு இடையில் அந்த வியா மாரிஸ் என்று அழைக்கப்படுகிற சாலை செல்லும், கடல் வழிச்சாலை. இந்த சாலை செல்லுகின்ற பகுதியில்தான் அந்த எஸ் ஜெஸ்ரியேல் பள்ளத்தாக்கில், இஸ்ரேல் பள்ளத்தாக்கில் மகிடோ உண்டு.
மகிடோன் இருக்கிறது.
அப்போ மகிடோவில் இருக்கு இருந்து பார்த்தோம் என்றால் இந்த சமவெளியில் யார் யாரெல்லாம் நடமாடுகிறார்கள் என்பது தெரியும். இதுதான் சாலமோனுடைய அறிவு கூர்மை. அப்போ
இவ்வளவு தெளிவாக
எதிரிகள் யாரும் தன்னுடைய கவனிப்பு இல்லாமல் வரக்கூடாது என்கின்ற நிலையில் இவன் மகிடோவை ஒரு மைய இடமாக வைத்து அதில் வந்து போர் வீரர்களை கொண்டு போய் வைக்கிறான். அங்கிருந்து நடமாட்டத்தை கவனிப்பதற்காக ஒரு கோபுரம் இருக்கிறது.
இந்த இடம் சாலமோனுடைய வாழ்நாளில் மிக முக்கியமான நகர். இந்த மகிடோவில் தான் பிற்காலத்தில் மிக முக்கியமான ஒரு அரசன் சண்டையிட்டு, அதுவும் யாரோடு, எகிப்திய பார்வோனோடு சண்டையிட்டு மாண்டான். அந்த போர் நடந்த இடம் மகிடோ. யாரென்றால் ஜோஷியா. யோஷியா என்கிற அரசன் எகிப்து நாட்டில் உள்ள நெக்கோ, இரண்டாம் நெக்கோ என்கிற பேரரசன் பார்வோன். இவன் சென்றது யோஷியாவை எதிர்த்து அல்ல, இவன் சென்றது வேற காரணம். இவன் தன் பெரும் படையோடு இந்த வியா மாரிஸ் என்று அழைக்கப்படுகிற பாதை வழியாக, கடல்வழி சாலை வழியாக இவன் எங்கே போகிறான் என்றால் மெசபத்தோமியா போகிறான்.
இந்த பாதை வழியாக
மெசபத்தோமியா எதுக்கு போகிறான்? பாபிலோனியர்கள் அசீரியர்களை விரட்டி அடிக்கிறார்கள். அசிரியாவுடைய கடைசி அரசனை விரட்டி கொண்டு வருகிறார்கள். அசீரிய அரசனுக்கு துணை நிற்பதற்காக இவன் போகிறான், பெரும்படையோடு போகிறான். அப்போ படையோடு போகிற போது இந்த ஜோஷியாவுக்கு ஒரு நப்பாசை.
சொல்லுங்க,
பாபிலோனியர்கள் இப்பொழுது வலிமையோடு இருக்கிறார்கள். இந்த பாபிலோனியர்கள் அசீரியர்களை விரட்டுகிறார்கள். இப்போ அசீரியர்களுக்கு துணையாக
இவங்க போகிறாங்களே
இவன் இருந்தான் என்றால் மீண்டும் அசீரியன் நம்ம நம்மை வந்து ஆக்கிரமிப்பானே. அப்போ அசீரியன் தோற்க வேண்டும், நெக்கோ இரண்டாம் நெக்கோ அசீரியனுக்கு உதவுவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக ஜோஷியா நெக்கோ இரண்டாம் நெக்கோவை தடுப்பதற்காக மகிடோவில் சந்திக்கிறான். நீ வந்து போகாத, அசீரியனுக்கு உதவாத, அசீரியன் பாபிலோனியன்ட்ட வீழட்டும், அப்போ நான் வந்து சுதந்திரமாக இருக்கலாம், நான் வந்து அசிரியனுக்கு அடிமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பது ஜோ யோசியாவினுடைய எண்ணம். ஆனால் என்ன நடக்கிறது? இரண்டாம் நெக்கோ இவன் யோசியா இவனை தடுத்தவுடனே இவனை கொலை செய்து விடுகிறான், இவனை வீழ்த்தி விடுகிறான். தான் எந்த காரணத்திற்காக நெக்கோவை தடுக்க போனானோ, இரண்டாம் நெக்கோ என்கிற பார்வோனை தடுக்க போனானோ, அது நிறைவேறாமலே போய்விட்டது.
அரசன்.
இவனும் குறை ஆயுசாக போயிட்டான்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. இந்த கேசேரும் வரலாற்றில் முக்கியமான ஒரு நகர். இந்த கேசேர் எங்கே இருக்கிறது என்றால் மத்திய தரைக்கடலுக்கும் எருசலேமுக்கும் இடையிலே இருக்கிறது. அதாவது மத்திய தரைக்கடல் என்றால் யோப்பா, யோப்பா துறைமுகத்துக்கும் எருசலேமுக்கும் இடையிலே இருக்கிற ஒரு நகர் தான் கேசேர்.
யோப்பா
ஹெத்சேர் என்கிற நகரை. அதனால் கட்டிடங்களில் அவனுக்கு கவனம் செல்லவில்லை.
சில போர் நீண்ட போர் என்று சொல்லுவாங்க.
அவனுடைய அரண்மனையை மட்டும்தான் கட்டினான், கோவிலை கூட கட்ட முடியவில்லை. அதற்கு பதிலாக அந்த கூடாரத்தை மட்டும்தான் சியோன் மலையிலே ஏற்படுத்தினான். சாலமோன் இப்படி திட்டமிட்டு நகர்களை கட்டினான். அதைத்தான் நாம் இந்த பகுதியிலே பார்க்கிறோம்.